ஏய், நான் அங்கே அடிக்க போறேன், என்ன குண்டி அடிக்கிறியா? புலந்துருவேண்டா. இதுக்கு தானே அவன்கிட்ட சொன்னேன், எனக்கு தோதால குண்டா உள்ள ஆளை போடுறான். நீ எதுக்கு தள்ளி ஏறி ஏறி அடிக்கிற? ஒண்ணுமே தெரியாம இது மாதிரி நடப்பேன். உப்பா, நான் இடையில போவேன் போய் இப்போ என்ன செய்வேன்? குத்து ரண்டி குத்து ரண்டி
குத்துரண்டி குத்துரண்டி நயத்தூரா குத்துரண்டி நயத்தூரா குத்துரண்டி. ஏய் ஏய் ஏய்
உன்னைய கும்புரண்ட நாளைக்கு நானும் ஊர் குத்து குத்திக்கிறேன்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்து
மயிரா புடுக்குறாண்டி. நீ சத்த அங்க நில்லு போகணுமா? டேய், கையை பிடிச்சுக்க.
நான் போ
குத்திட்டாலும்
குத்து ரண்டி குத்து ரண்டி தெரியத்த
குத்துரண்டி குத்துரண்டி நயத்தூரா குத்துரண்டி. ஏய் ஏய் குத்துரண்டி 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 நயத்தூரா குத்துரண்டி. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
எங்கடா மாட்டேங்கண்ணா? எங்கடா பசுமாடு?
டேய் பசுமாடு மேய போயிருச்சுடா.
தம்பி அண்ணே,
வாடா, என்ன மாமா கொடுக்க போறாரு, வாடா.
இது ஏன் எதையோ தேடிக்கிட்டே இருக்கு.
இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு விளையாண்டீங்க, நான் பொறுத்துக்கிட்டேன். My love பண்ணுற பொண்ணு. தம்பி குச்சி கருவாடு, தம்பி குஷ்பு இட்லி இது வாங்க. தேன்றாட்டு மண்டை என்ன மாமா மைத்த புழுங்கின மாமான்னு என்னை கடைசி வரைக்கும் செவரா வச்சுக்கிட்டு அவனை பிரிச்சு.
நான் நான் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். ரம்பை, ஊர்வசி, கோமதை. ஓ சூப்பராக. நம்ம போட முடியாது. ஐயோ, இங்க பள்ளிக்கூடத்து லீவுக்கு கூட்டி வந்திருப்பாங்க ஒலையடா.
டேய் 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 ஏய் ஜெயா வாடா வாடா.
நீங்க போறீங்களா போல, நான் போட போறேன் இப்ப.
தம்பி ரெண்டு பேரும் சஸ்பென்ஸாக இல்லைங்க.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பார்த்துடி அத்தா அத்தா பத்தா கிளி.
தூக்கம் ஜம்மா.
வச்சு வச்சு வச்சு
ஐயோ, ரெண்டு பேரும் தானே எச்சு தெரியும்.
அண்ணே நான் லவ் பண்ணுற லேடிஸ்னே வா.
பை தும் சே பியார் கர்த்தே.
மொத்தா கிரிகிரி மண்டை. ஹிந்தி ஹிந்தி மாலும் ஹிந்தி மாலும் சோட்டா சோட்டா மாலும்.
கிரீம் ஐஸ்கிரீம் சப்ரீம்ஸ்.
ஹிந்தி தெரியுமா?
ஆமா.
ஹிந்தி தெரியுமா?
ஓகே.
எங்க சொல்லிக் கொடுங்க.
ஏக் நல்லா கை நீட்டியா வரல.
ஏ
தோ தீன் சார்
தோ தீன்
சார் பாஞ்ச்
பாஞ்ச் ஆறு
ரகு தாத்தா.
ஏழு எட்டு.
ஏழு.
அதுல பாதி ஹிந்தி வருது, பாதி தமிழ் வருது.
லூசு முண்டை அதுக்கு மேலே தெரிஞ்சாத்தான் சொல்லியிருப்பேன்ல.
என்ன இது?
அச்சா புல்தாவே.
நோத்தா புளுத்தே.
ஏய் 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 இது போ.
கிச்சனாகே ஏ பதஹே தூ
ஏய் ஏ பார் ஆப்பிள். ஏய் இங்கிலீஷ் பாத்தியாரா?
டேய் தங்கம் தங்கம் இங்கே வாங்க.
கொண்டைய பிடிக்காது.
நான் கம்மாயில் மீன் பிடிக்கும் போது உன்னை சேத்துல பிடிச்சவன்.
நான் கம்மாயில நீ மீன் பிடிக்கல சேத்துக்குள்ள போட்டு நான் பிடிச்சவன்.
ஐயோ பொய் நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான்.
என் வாழ்க்கையில் தலையை விடாதீங்க, கையை விடாதீங்க.
அண்ணே நாங்க தலைய விடல.
ஐயா தலையை விட முடியாது, கையை விட முடியாது.
சரியா?
மச்சான்
உனக்கு ரேசர்சி முத கொண்டு நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
உனக்கு ரேஷன் கார்டு முத கொண்டு நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ரேஷன்
ஆதார் அட்டையை நான் தான் பதிஞ்சு கொடுத்தேன்.
ஆதாரத்துக்கு போட்டதே நான் தான்.
உன் சைக்கிளுக்கு நான் வால்டிப்பாக இருப்பேன்.
உன் சைக்கிள் டீப்புக்கு நான் பம்பா இருப்பேன்.
அதுக்குள்ள காத்தா நான் இருப்பேன்.
நான் போட்டு சுத்தா இருப்பேன்.
கண்ணாடி பேக்கையில் முன்னாடி ஓ முகந்த
கண்ணாடி பார்க்கையில
முன்னாடி ஓன் டூம் லைட் தான்.
கடமங்கலம் உதயா படம் வந்த நான் என்னென்னமோ சொல்லணும்னு நினச்சேன்.
நானும் என்னென்னவோ செய்வோம் நினைச்சேன். இந்த லூசு.
நீ அவன் என்ன சொல்ல மாட்டே, நீ என்ன செய்ய போங்கடா.
சரி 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 கோச்சுக்கிறேன்.
என்ன என்னென்னமோ செய்ய போற, என்னென்னமோ சொல்ல போற, மதத்தை கூட புடுங்க மாட்டேன் போங்கடா.
சரி நீ நீ பேசுறா. சரி சரிடா டேய், எங்கள் சித்தப்பா மையன்
ஆமா
டேய்,
மச்சனே, எங்கள் சித்தப்பா மையன் மச்சன்.
சித்தப்பா,
உனக்கு ஜோடி உள்ள இருக்கு, நீ உள்ள போ.
சோடி உள்ளே இருக்கேன், இடையில வரவே கூடாது. ரெண்டு முக்கால்கிட்டே வந்து அப்பதான் வேலை முடியும் எனக்கு.
உன்னை வாத அப்படி ஒதுக்கி விடுற, நீ ஒதுக்கி விட மாட்டேன்ற.
உன்னை ஒதுக்கி விட்டானா நீ எல்லாரும் ஜோலி பார்த்து போடுவாடா. நான்லாம் நீர் யானை மாதிரி தண்ணிக்குள்ள மட்டும்தான் ஜோலி பார்க்க முடியும்.
அழுகாத ராசா, அழுகாத, அழுகாத ராசா, அழுகாத. ஐயோ அழுகாத ராசா, அழுகாத. ஐயோ அழுகாத ராசா, அழுகாத.
ஏழு தர்த்தினி முடிச்ச போய மகளே. டேய் தம்பி, முட்டைக்கோசு கீரை முண்டை.
அவர் இப்படி அழுதா எனக்கு எப்படி
அத நான் என்ன ஏய் நான் என்ன செக்ஸ் படமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்?
மூடு இல்லையா?
லவ் பண்றதுக்கு மூடு வரும்.
போதும் தான் உன் மூடில் தீ வைக்க. டேய் நீ என்னடா சத்துருண்டை இல்லைன்னு சொன்னது மாதிரி பால்வாடியில் அழுத மாதிரி அழுகிற?
அழுகாத ராசா,
டேய்
வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே.
நான் கண்ணை குண்டியே பார்த்துட்டே போக வேண்டியது.
அழுகாத ராசா, அழுகாத,
என் முன்னுக்கே என்னென்னமோ செய்யறாங்க.
அழுகாத ராசா, அழுகாத.
என் பாவம் உங்களை சும்மா விடாது.
அதை தான் நானும் சொல்றேன்.
ஊருக்குள்ளே ஏழை விடும்போது நான் உனக்காக லவ்வுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஏழை லவ்க்கே ஏழை விட்டாங்க.
ஆமாம், நீ நடக்கும்போது நான் சரளையாக இருப்பேன்.
அதுக்கு நான் செருப்பா இருப்பேன், கண்ணு குத்தாம.
உனக்கு நான் இடுப்பு பட்டியாக இருப்பேன்.
நான் நாடாவா இருப்பேன்.
சத்திய சோதனை,
மயிரே,
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வருதே மூதேவி வருதே.
பாத்ரூமில் நீ குளிக்கிற பக்கெட்டாக நான் இருப்பேன்.
அதுக்கு தண்ணியா நான் இருப்பேன்.
நான் எந்நேரம் வர
மா மதியம் பன்னெண்டு மணிக்கு அப்போத்தே ஒருத்தர் கூட ஆள் இருக்கு, பூரா கால் வரையில இருப்பாங்க. கேட்கிறேன் பாரு, என்ன அறிவான ஏலே லவ் பண்ணிட்டா சரின்றுச்சு, எந்நேரம் வர வேண்டியதாடா. அதில் என்னடா பூலாட்டு மதுரை எந்நேரம் வர இப்படியே பொழுத கடத்துறதுக்காண்டி எந்நேரம் வர அப்படியே ஐஸை அப்படியே முழுசா வாங்கி உள்ளுக்கு திணிச்சிடுறது. ஐயோ ஆமாம் ஆமாம்,
லவ் பண்ணுறவங்க பூரா அப்படித்தான் பேசுவாங்க. பாரு,
நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன செய்ய முடியும்? அதுதானே. ஆனால் போ,
நான் சந்தைக்கு போனால் உனக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வரவா?
கத்திரிக்காய் வாங்காத, வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வாடா. உடம்புக்கு நல்லது, வெயிலுக்கு நல்லதுன்னு.
சத்திய சோதனை.
கல்யாணத்துக்கு பந்தல்ல வேணாம், மண்டபத்தில் வச்சுக்கிறோம்.
மண்டபத்தில் வைக்காதீங்க, சுடுகாட்டில் வைங்க.
ஆ
ஆள் ஒருத்தர் வர மாட்டாங்க.
நீ உட்கார்ற சேரா நான் இருப்பேன்.
அதுக்கு காலா நான் இருப்பேன்.
என்னை பண்ண விட்றா, என்னை பண்ண விட்றா.
பண்ணு கடையில் இல்லைடா. எப்பா பண்ணு இருந்தா வாங்கிட்டு வாங்க விடுவான். பண்ணு இருந்தா அடப்பா. ஏன்டா திணற? அதுக்குள்ள ஏன் திணற? எடுத்தோன்னே திணறு நின்ற வேலை எப்படி பார்ப்ப?
உன் வயிற்ற வலிக்கு நான் ஓமத்திரமா இருப்பேன்.
ஓ மூத்திரம்னா என்ன?
ஓமத்திரம்.
அந்த வயிற்று வலியே நானா தெரிப்பேன்.
இப்போ பாரு, முடிச்சிடுறேன்.